ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு வாரமாக எங்கள் வீட்டில் சாப்பிட்ட சாப்பாடு தான் இது. டெய்லியும் என்னோடய குழந்தைங்களுக்கு மத்தியானத்துக்கு ஒரு முட்டை நான் கொடுத்துருவேன். இது வந்து என்ன குழ இது வந்து நூடுல்ஸு. எங்கள் வீட்டுக்கு ரோட்டு கடை நூடுல்ஸு, சாய்பாபா காலனி, கோவை சாய்பாபா காலனி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பெரிய பொண்ணு வந்து அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டா. நாங்கள் மட்டும்தான் சாப்பிட்டோம், நானும் என் சின்ன பொண்ணும். அதை வீடியோ பார்த்துட்டு என் பொண்ணு வீட்டில் ஒரே சண்டை. இது வந்து அடுத்த நாள் மத்தியானம் லஞ்சுக்கு செஞ்சது. இது அப்புறம் ஒரு நாள் நைட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த பிரியாணி என் பொண்ணுக்கு கொடுத்துட்டோம், கொடுக்காம தின்னா கொன்று எடுத்துருவா. அப்புறம் இது அடுத்த நாள் மத்தியானம் லஞ்சு சாம்பார், அவரைக்காய் பொரியல், முட்டை. நான் எப்போவுமே மத்தியானத்துக்கு பிள்ளைங்களுக்கு முட்டை கொடுத்துருவேன். ஏன்னா அந்த பொரியல் இதெல்லாம் பிள்ளைங்க ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, அதனால் முட்டை கொடுத்துருவேன். இது வந்து முட்டை புரோட்டா நான் முந்தா நாள் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் கொத்து புரோட்டா நல்லா தான் இருந்துச்சு. கடையில் வாங்கி திங்க நல்லா தான் இருக்கு. ஆனால் டெய்லி சாப்பிட முடியுமா? இது வந்து இன்றைக்கி சாம்பார் கொஞ்சம் மீதி இருந்துச்சு, அதனால் ரசம் வச்சுட்டேன். முட்டை கோஸ் பொரியல். எங்கள் வீட்டு மத்தியானம் சாப்பாடு.